SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பக்குவமாக வாழ்வை கழிக்க. ஸ்ரீ கிருஷ்ணர் தன் அவதாரத்தை நிறைவு செய்து வைகுண்டம் சென்ற பின்னர் துவாரகை நகர் கடல்ல மூழ்கிருச்சு. ஆனா கிருஷ்ணரின் திருமாளிகை மட்டும் தப்பித்தது. கிருஷ்ணரின் தேவியரில் ருக்மணி மற்றும் 8 பேர் கிருஷ்ணரின் திருமேனியுடன் அக்னி பிரவேசம் செய்தாங்க. மற்றவர்களை பஞ்சவதம் என்ற தேசத்தை நோக்கி அழைத்து சென்றான் அர்ஜுனன். காட்டு வழியில திருடர்களாக மாறிப்போன வேடர்கள் சிலர் அவர்களை சூழ்ந்தாங்க. அர்ஜுனன் காண்டிபத்தால் அவர்களுக்கு பாடம் கற்பிக்க எண்ணினான். ஆனா என்ன நேர்ந்ததோ தெரியவில்லை. அவனால காண்டிவம் என்னும் அந்த திவ்ய தனுஷை அசைக்க கூட முடியவே இல்லை. வேடர்களை சமாளிக்க முடியாம துவண்டு போனான். அவனை வெற்றி கொண்ட வேடர்கள் அர்ஜுனன் கொண்டு வந்த பொருட்களையும் அவனுடன் வந்த பெண்களையும் கவர்ந்து சென்றாங்க. அர்ஜுனன் மனசோர்வுடன் அஸ்தினாபுரத்தை நோக்கி கிளம்பினான். வழியில வியாசரை கண்டு வணங்கினான். அவர்கிட்ட நடந்ததை விவரித்து தனது இந்த பலவீனமான நிலைக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டான். வியாசர் பதில் சொன்னார், கலங்காதே அர்ஜுனா, காண்டிபத்தை வெகு இலகுவாக எவராலும் கையாள முடியாது. ஆனா நீ எளிதில் அதை கையாண்டு பல வெற்றிகளை கலை கண்டாய். காரணம், பகவான் கிருஷ்ணர் உன்னுடன் இருந்தார். அவரின் சைத்தன்யம் உனக்கு பேராற்றலை தந்தது. இப்போது பகவானின் அவதாரம் நிறைவடைந்து விட்டது. நீயும் சாமானியரில் ஒருவராக ஆகிவிட்டாய் அப்படின்னு சொன்னாரு. அர்ஜுனனுக்கு புரிந்தது. அவன் மேலும் ஒரு கேள்வியை கேட்டான். கிருஷ்ணரின் மனைவியரையும் பாதுகாக்க முடியவில்லையே, அவர்களுக்கு ஏன் இந்த நிலை அப்படின்னு. உடனே வியாசர் சொன்னாரு, அவர்கள் அனைவரும் தேவ மங்கையர்கள். முன்னொரு காலத்துல அஷ்டவக்கிரர் என்ற முனிவர் கழுத்தளவு நீரில் அமர்ந்து நெடுங்காலம் தவம் செய்தார். அப்போது அந்த பகுதிக்கு வந்த தேவ கன்னியர் அஷ்டவக்கிரரை கண்டு வணங்கினாங்க. இதனால மகிழ்ந்த முனிவர் அந்த கன்னியரை கேட்டுக்கொண்டபடி பகவான் கிருஷ்ணனே அவர்களுக்கு கணவராகும்படி வரமும் கொடுத்தார். அதன் பிறகு அவர் கரையேறிய போது 8 கோணல்களுடன் இருந்த அவரின் உருவத்தை கண்டாங்க அந்த கன்னியர்கள். உடனே கிண்டல் பொங்கும் தொனியில சட்டென்று நகைத்து விட்டாங்க. இதனால கோபமடைந்த முனிவர், பெண்களே, கிருஷ்ண பகவானையே மணந்து வாழ்ந்தாலும் இறுதியில திருடர்கள் வசமாவீங்க அப்படின்னு சாபமும் கொடுத்தார். தேவ கன்னியர் பதறி போனாங்க. முனிவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு விமோச்சனமும் வேண்டினாங்க. முனிவர் சாந்தம் கொண்டார். திருடர்களின் கை உங்கள் மீது பட்டவுடன் நீங்கள் சொர்க்கத்தை அடைவீங்க அப்படின்னு அருளும் புரிஞ்சாரு. அர்ஜுனா, முனிவரின் சாபப்படி இந்த பெண்கள் திருடர்களின் அகப்பட்டு இப்போது சொர்க்கமும் சேர்ந்து விட்டாங்க. நீ கவலையை விடு. அத்துடன் உங்களுக்கு முடிவு காலம் வந்துவிட்டது. ஆகையால நீ உன் சகோதரன் தர்மரிடம் சொல்லி நாளையே வனத்திற்கு செல்லும் முயற்சியை மேற்கொள் அப்படின்னு சொல்லி வியாசர் அர்ஜுனனை அனுப்பினார். அபிமன்யுவின் மகன் பரீட்சித்துக்கு பட்டம் சூட்டிய பாண்டவர்கள் இறுதி நாட்களை கழிக்க வனவாசமும் சென்றாங்க. அர்ஜுனனின் கதையை படிச்சோம். அவன் தனது வல்லமைக்கும் வெற்றிக்கும் காரணம் கிருஷ்ணரே என்பதை உணர்ந்ததும் அவனுக்கு பக்குவ நிலை வாய்த்தது.
வேடர்களாகிய திருடர்களிடம் தோற்றுப்போனது குறித்து கழிவிரக்கம் அவனை விட்டு அகன்றது. நாமும் நம் நிலையை உணர்ந்து பக்குவமாக வாழ்வை கழிக்க கற்றுக்கொண்டால் மனம் தேவையற்ற குழப்பங்களுக்கு ஆளாகாது. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.